காணோம், போனவங்கள ஆளை காணோம். ஷா சிஸ்டர் சேனலுக்குள்ளே போயிட்டாங்க போல இருக்கு. ஸ்பேனர் கொடுக்கலையா நான் உங்களுக்கு? கொடுத்தனா இல்லையா தெரியலையா, கொடுத்துருக்கேன். எனக்கு காடை முட்டை தோசை.
தமிழி தமிழி.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? ஓகே. பசீரா கேக்குது கேக்குது கேக்குதா? தம்பிகளே தங்கைகளே தேரில் என்னை ஏற்றுங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கு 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 கு. அலைக்கும் சலாம் பசீரா சிஸ்டர் சொல்றாங்க. ஷா சிஸ்டர் ஹாய். பசீரம்மா ஹார்ட் கொடுக்குறான் வசா. அது ஐயோ ஷாக்கா, நீங்க பெரியவங்க தானே, இந்த பேபி பையனுக்கு விட்டு கொடுத்தா என்னக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும் ஷா. ஹாய் பசீரம்மா ஹார்ட். ஏய் எங்க போயிட்ட? Tom, where are you? ஐயோ காலேஷ், உன் நோட்டு பாரு, அது பறக்குது, அதை புடிச்சிட்டு உட்காந்துருக்கு டாமு. எங்க ஊரு? எங்க ஊரு வந்துருச்சு, பஸ்ல இருந்து இறங்கணும். அச்சச்சோ. ஓகே ஓகே பாய், பத்திரம். போனையே பார்த்துட்டு அங்க ஏதாவது இது பண்ணாதீங்க. ஹாய் வசா, வணக்கம். பார்த்து கேர்ஃபுல். ஓகே கிருத்திக், லிரிக்ஸ் கூட அம்மாக்கு லிரிக்ஸ். தலைவலிக்குதா?
இது லிரிக்ஸ் கேட்டா இதை கொடுக்குறானே, நான் என்ன பண்ணி? ஐயோ.
ஆ? அந்த அழகு மலராட அந்த பாட்டு. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதற்கே. என்ன வாலாட்டுற? ஹாய் தமிழ் பிகினர் யூடியூபர், வாங்க, welcome. Hi வசா வசிராமா ஹார்ட் கொடுக்குறா மறுபடியும். நான் இப்ப என்ன சொல்றது? லைக் போடுங்க, லைக் போட்டாச்சு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா கேளுங்க. இல்லைன்னா நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஏய் எங்க போயிட்ட? டாம்லி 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 பார்த்தா பெருச்சாலி மாதிரி இல்லை. போயிட்டு வரேன். அடா பாய் மனுஷா, சரி போ. என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன். கோ மேன் கோ. மா கொஞ்சம் நவுந்து உட்கார், பாட்டிக்கு வழி விடு.
போராளே பொண்ணு தாயி பொல பொல வென்றே கண்ணீர் விட்டு, தண்ணீரும் ஜோரம் தந்த மண்ண விட்டு, பால் பீச்சு மாட்ட விட்டு, பஞ்சாரத்து கோழிய விட்டு, போராளே போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு, அழகு மலராட அபிநயங்கள் கூட. வேண்டாம், அது வேண்டாம், இரு. இந்த பாட்டு. ஜதி எனும் மலையினிலே சலங்கையிட்டால் ஒரு மாது, சலங்கையிட்டால் ஒரு மாது. அவர்லாம் பேச மாட்டாரே, அதான் போறீங்க. அவர்கிட்ட பேச மாட்டேனா? நான் ஏன் பேச மாட்டேன்? நான் தான் தமிழ் தமிழ்னு பேசுவேனே அவர்கிட்ட, யூடியூபர் ஷா லைவ்ல கூட. நான் அவர்கிட்ட பேசாம இருந்தா அவர் ஏன் எப்படி என் லைவுக்கு வருவார்? வசா, what is your problem? அங்க அனுப்படி இதை பார்த்து பாடுறேன்னா சரி விடு, உன் கையிலே வச்சுக்கலாம்ல அனுப்பிச்சிட்டு. ஆலாம் பாட வேண்டாம், எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க அப்புறம். அம்மா சுத்தியில் எடுத்துட்டு வரான். என்னடா தப்பா சொல்லிட்டேனா? சரி. ஒரு பொன்மானை நான் காண தகுதிமிதோ.